Mayiladuthurai Mayuranathar ஆலயத்தில் துலா உற்சவம் நிறைவடைந்ததைத் தொடர்ந்து ஸ்ரீ மாயூரநாதரை தரிசித்த முழு பலனை பெறுவதற்காக நடைபெற்ற சண்டிகேஸ்வரர் உற்சவத்தில் ஸ்ரீ மாயூரநாதர் அணிந்த ஆபரணங்களை சண்டிகேஸ்வரருக்கு அணிவித்து சிறப்பு தீபாராதனை நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் வழிபாடு செய்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை காவிரி துலாக்கட்டத்தில் கங்கை முதலான புண்ணிய நதிகள் ஐப்பசி மாதம் முழுவதும் காவிரியில் நீராடி இறைவனை வழிபட்டு தங்கள் பாவத்தை போக்கியதாக புராணம் கூறுவதால் ஆண்டுதோறும் ஐப்பசி மாதம் முப்பது நாட்களும் ஸ்ரீ மாயூரநாதர் ஆலயத்திலிருந்து சுவாமி புறப்பாடாகி தீர்த்தவாரி உற்சவம் கடைமுக தீர்த்தவாரியுடனும் தீர்த்தவாரியில் பங்கேற்க முடியாத முடவனுக்கு இறைவன் காட்சி தந்த முடவன் முழுக்கு உற்சவத்துடன் கார்த்திகை ஒன்றாம் தேதி நிறைவடைந்ததை தொடர்ந்து ஆலயத்தில் மௌன உற்சவம், கௌரி உற்சவம், வெள்ளி ரதத்தில் அம்மன் முன்பின் அலங்காரத்தில் வீதி உலா நடைபெற்றது. சண்டிகேஸ்வரர் உற்சவம் நடைபெற்றது இன்று. இதனை முன்னிட்டு ஸ்ரீ மாயூரநாதருக்கு அணிவித்த ஆபரணங்கள் அனைத்தும் சண்டிகேஸ்வரருக்கு அணிவிக்கப்பட்டு மாயூரநாதர் பிரகார மண்டபத்தில் எழுந்தருளி சிறப்பு தீபாராதனை செய்யப்பட்டது. தொடர்ந்து சண்டிகேஸ்வரர் ஆலய பிரகாரம் வலம் வந்து ஸ்ரீ அபயாம்பிகை சந்நிதியில் தீபாராதனை எடுக்கப்பட்டு சீர்வரிசை பொருட்கள் வழங்கப்பட்டன. தொடர்ந்து நிலையை அடைந்த சண்டிகேஸ்வரருக்கு மகா தீபாராதனை செய்யப்பட்டது. காவிரி துலா உற்சவத்தில் ஸ்ரீ மாயூரநாதரை தரிசித்த முழு பலனை பெறுவதற்காக நடைபெற்ற சண்டிகேஸ்வரர் உற்சவத்தில் திரளான பக்தர்கள் பங்கேற்று தரிசனம் செய்து முழு பலனை பெற்றனர்.